அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு மனிதன் சுய மனதோடு எந்த பாவ எண்ணங்கள் செய்யாமலும் தனக்கு கிடைத்த வேலை, வீடு, மனை, வாழ்க்கை இவைகளை பெற்று தன் தகுதிக்கு மேல் எந்த ஆசையும் படாமல் வாழ்வது இறைவனுக்கு சிறந்ததா, அல்லது இறைவனாக கருதப்படும் விக்கிரகங்களுக்கு தொண்டுகள் செய்து தியானம், தவம், தபசு, யோகம் இப்படி செய் இவ்வாறு செய்வது இறைவனுக்கு சிறந்ததா?
ஆ ஆ
இதில் எது சிறந்தது?
ரெண்டுமே உயர்ந்தது. எந்த தவறையும் செய்யாத, எந்த பாவமும் பண்ணாத, நம்ம கிடைச்ச வாழ்க்கை நம்ம வாழறணும், ஒழுக்கமாக வாழ்ந்தோன்னா அது ஒரு சிறந்தது. ஆனால் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கின்னு கடவுள் வழிபாட்டு தான தர்மங்கள் பண்ணும்போது அந்த வாழ்க்கை உயர்ந்தது.
பட்டினத்தை வந்து வந்து தாயாரை வந்து கேள்விப்பட்டு அவர் வாழை மட்டையில் வச்சு எரித்து அன்பாக செய்திருக்காரு.
எப்போ
அவர் இறந்து அவங்க அம்மா இறந்தப்போ
எப்போ வாழை மட்டையில் வச்சு கொளுத்தினாரு?
எப்போ இறந்த பிற்பாடு தான்.
இறந்த பிற்பாடு தானே.
ஆமாம், அவர் வந்து வந்து நீ
இதையே ரமணரும் பண்ணார். செத்த உடனே அவங்க தாயாருக்கு ஒன்றரை மணி நேரம் தியானம் பண்ணி அந்த ஆன்மா மோட்சத்துக்கு போகிறதுக்கு ரமணரும் பண்ணார். ஆனால் வாழும்போது வீட்டுக்கு வாடானும் போது தான் போகல. அப்போ தான் சொன்னார், நீ வந்த வழியை பார்த்தும் போ, நான் வந்த வழியை பார்த்தும் போகிறேன்னாரு. எல்லாத்தையும் போட்டுன்னு குழப்பக்கூடாது, புரிஞ்சுதா?
ம்
கடைசியில் அந்த அம்மா, ரமணருடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கெல்லாம் இல்லாமல் எல்லாம் போயிட்ட பிறகு இவர்கிட்ட தான் வந்து இருந்தாங்க. அந்த அம்மா இறக்கும் போது அந்த அம்மாக்காகவே அவர் உட்கார்ந்து தியானம் பண்ணி அந்த ஆன்மா வந்து இறைவன் அடையிறதுக்கு தியானம் பண்ணி சேர்த்தாரு. அதே மாதிரி பட்டினத்தார் அவங்க அம்மா மொழுவு பொச்சரிசி இதெல்லாம் போட்டு இடுப்பில் கட்டினோடனே எங்கே இருந்தாலும் செத்தா எனக்கு கொல்லி போடுறா அப்படின்ட்டாங்க. அதனால் அந்த ஊரை சுற்றி சுற்றி வந்துன்னு இருந்தால் அங்கே வந்து இறந்த பிறகு அவர் வந்து கட்டையிலெல்லாம் கொளுத்த கொளுத்தவானா, என்னை பெத்த தாய் அது உடம்பு நோவும், அதனால் நான் வாழைப்பட்டையில் கொளுத்துறேன்னா அவர் கொளுத்தினார். அதனால் சொன்னார், அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே, முன்னை இட்டத்தை முப்புறத்திலே, பின்னை இட்டத்தை தென்னிலங்கையிலே, யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவேன்னாரு. அதனால் இந்த மாதிரி தப்பு தப்பாக படிச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கின்னு எழுதிக்கின்னு வராதிங்க, போங்க. ரமண மகரிஷி ஆ
அம்மா வந்து உன் வழியை நீ பார்த்துக்க, என் வழியை நான் பார்த்துக்கிறேன்.
அதை ஆரம்பத்தில் சொன்னார், வீட்டுக்கு கூப்பிட்டா. முடிவில் வந்து சமாதி பண்ணி வச்சுக்கிறாரு எங்கள் அம்மாவுக்கு. பார்த்தியா? பார்க்கல போலியா? போவாதே, ஏதோ பேப்பரில் படிச்சுட்டு வந்தியா? போ.
ஆத்மா
அதனால் அதே தான் பண்ணார் அவரும்.
ஆத்மாவுக்கு சாமி.
எல்லா மகானா அதை தான் பண்ணாங்க. ஆதிசங்கரரும் அதான் பண்ணார்.
சாமி, இது ஒரு அற்புதமான பாதை சாமி.
ம்
ஐயா இந்த பாதையை வகுத்து கொடுத்துருக்காருன்னா இது வந்து கலியுகம்.
ம் ம்
இங்கே நம்ம நேர்மையாக இருக்கணும், நம்ம சத்தியத்தில் நிற்கணும், நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களுக்கு சரியான பாதையை காட்டணும்னு நினச்சா கூட அந்த பாதையை நீ ஏன் காட்டுற, நீ என்னோட வந்து சாக்கடையில் விழி அப்படின்னு சொல்கிற கூட்டங்கள் அதிகம்.
ம் ம் ம்
இந்த கூட்டங்கள்ல இருந்து வருங்கால அந்த சமூகம் இருக்கு இல்லைங்களா, அடுத்த தலைமுறைன்னு, அந்த தலைமுறையை இந்த நல்வழிக்கு கொண்டுட்டு வரணும்னா என்ன ஐயா பண்ணணும்?
இது ரொம்ப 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 கஷ்டம். மகான்கள் ஞானிகளாலே முடியாத ஒரு காரியம். அவங்களே செஞ்சு முயற்சி பண்ணி சீப்போன்னு போட்ட உலகம். ஏன்னா இந்த உலகத்தோட இயற்கை என்னன்னா, இப்போ ஒரு அமிர்தம் இருக்குது, ஒரு அமிர்தமும் இருக்குது, ஒரு இடத்துல சர்க்கரையும் இருக்குது. எறும்பு முதல்ல எதை போய் முக்கியம்?
சர்க்கரையில் தான்.
சர்க்கரை தான் முக்கியம். ஏன்?
ஏன்னா அதுதான் இயற்கையாக ஏ சமைச்ச பொருளாக.
அது ஏற்கனவே அது சுவைச்ச பொருளாக கூட இருக்கலாம். அதோட வாசனை அந்த பரம்பரையாக அது எறும்போட பரம்பரையில் ஊறி கூட அது வந்திருக்கும். இந்த பொருள் நல்ல பொருள், இந்த பொருள் கெட்ட பொருள்னு அதுக்கே கூட தெரியும். ஒரு மாடு போகுது, ஒரு ஆடு போகுது, ஆடு தின்னா பாலையெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் துண்டுற ஆடு ஒரு சில பொருளை போய் துண்ணாது, ஒரு இலையெல்லாம் போய் துண்ணா. ஏன் துண்ணாது? யாருன்னா ஸ்கூலில் கூப்பிட்டு இதெல்லாம் சாப்பிடாதுன்னு சொன்னாங்க ஆட்டுக்கு இல்லையே. அப்போ என்ன அர்த்தம்? ஆட்டுக்கு இயற்கையாகவே சில அறிவுகளை இறைவன் கொடுத்துருக்குறான். இதுதான் உனக்கு சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, இது விஷம்பான்னு இயற்கையிலேயே அதுக்கு அறிவை இறைவன் கொடுத்துருக்குறான். அப்போ அதுக்கு தெரியுது. அந்த அறிவு எங்கேருந்து வந்தது? அதோட முன்னோர்கள் பாரம்பரியத்துலேருந்து வருது, அதோட ஜீனில் அது கலந்துருக்குது. அப்போ மனுஷன் ஆரம்பத்துலேருந்து எப்படி வந்தான்? மிருகத்துலேருந்து மிருகத்தை மாதிரி உருவாகி அந்த அடிப்படை சித்தம் அந்த வந்து இன்னும் அவன் மிருகமாகவே வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை மாற்ற முடியுமான்னா மாற்றுறது ரொம்ப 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 கஷ்டம்னு பல பேர் விட்டுட்டு ஓடினவங்களாங்கிறாங்க. எதுக்குடா வம்பு, எனக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த விஷயத்த நான் பண்ணனா என் முக் என்னால் முக்தி அடைஞ்சு மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போ நான் அதை நோக்கி போக வேண்டியது தானே. எதுக்கு இந்த கூட்டத்துக்கிட்ட மண்ணு வரணும்? இந்த கூட்டம் அதுகளும் கெட்டு என்னையும் வலிச்சு கொண்டு போய் காவால சேத்துல போட்டுடும். அப்போ நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? எனக்கு வழி தெரிஞ்சு நான் தப்பிச்சு போனால் போதாதான்னு ஓடி போன கூட்டம் ஞானிகள் எவ்வளோ பேர். இந்த பாழா போன உலகத்துக்கு சொல்கிறத விட சும்மா இருக்கலாம். இது ஒரு நாளும் என்ன மாதிரி மாறாது, ஆனால் என்னைக்காவது இது என் அதை மாதிரி என்ன மாற்றிரும் அப்படின்னு அவங்களே பயந்து போனவங்க. இப்போ நாம கூட அப்படிலாம் பயந்துருக்குறோம். நாம எல்லாரையும் மாற்ற போய் எங்கே இவனை மாதிரி நம்ம ஆயிடுவோமோ அப்படின்னு. மோசமான உலகம் சாமி. ஏன்னா இந்த உலகம் அப்பாடி அப்படிப்பட்ட உலகம். அப்போ நான் என்ன பண்ணணும்? உலகத்தை மாற்றணும், எல்லாரையும் மாற்றணும்னு போராடுறதை விட்டுட்டு முதல்ல நான் மாற்றி காட்டணும்.
ஐயா மாறினதை பார்த்து தானே நாமளும் மாறணும். அவர் நான் ஊரு ஊரா கதவு தட்டி இன்னைக்கு நிறைய பேர் கூப்பிட்ற மாதிரி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி யாரையாவது போய் கூப்பிட்டாரா?
இல்லை சாமி.
இல்லை. ஆனா உலகத்தை மாத்தணும்னு அவர் வந்தாரு. ஆனா யார் வீட்டுக்கு போய் அவர் தட்டவே இல்லை. அப்ப என்ன பண்ணாரு? உலகத்தை மாத்தணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணா முதல்ல தன்னை மாத்தி காட்டணும். தான் தன்னால மாற முடியுன்றது இந்த உலகத்துக்கு காட்டணும். இப்படி ஒரு வழி இருக்குதுப்பா, இந்த வழியில நான் போனேன், இந்த வழியில போனதுனால நான் இப்படி இருக்கேன்னு இந்த உலகத்துக்கு சொல்லும்போது அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க தேடி வருவாங்க. அப்போ உலகம் நல்லா இருக்கணும்னா நான் என்ன பண்ணோம்?
கண்டிப்பாக சாமி.
உலகத்தை நல்லா இருக்குதுன்னா கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்தா நல்லா இருக்குமானா நல்லா இருக்காது, அது கெட்டு தான் போகும். முதல்ல நான் மாறி காட்டணும். அப்போதான் என்னை பார்த்து என்னை மாதிரி தேடல் உள்ளவங்களும் என்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலை வரும். புரியுதுங்களா? அப்போது ஒரு பூவில் ஒரு தேன் இருந்தால் அது போய் அட்ரஸ் பாப்பா நான் பூத்துட்டேன், தேனி வா தேன் சாப்பிடுன்னு எதுவும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, தேனி தானாக வரும். அப்போ மாற்றம் எங்கேருந்து தொடங்கணும்? உலகத்திலிருந்து மாற்றத்தை தேடணும்னா அது என்றைக்குமே முடிவே கிடையாது. எனக்குள்ளேருந்து நான் மாற்றத்தை தொடங்கி முதல்ல நான் மாறி காட்டணும். நான் மாறி காட்டினா மற்றதெல்லாம் தன்னால் மாற ஆரம்பிக்கும். அதை தான் எல்லா மகான்களும் பண்ணாங்க. தேடி வந்தவங்களுக்கு தான் கொடுத்தாங்க எல்லாருமே. ஆனால் ஐயா ஒருத்தர் மட்டும்தான் நல்லவனா கெட்டவனா யாரையுமே பார்க்காம விருப்பப்பட்டவங்க எல்லாருக்கும் கொடுத்து, சரி உன்னால் கரை சேர முடியும்னா சேர்ந்து வா அப்படின்னு பாரபட்சம் பார்க்காம கொடுத்தவர் நம்ம ஐயா மட்டும்தான்.
கண்டிப்பாக
எத்தனை பேர் வந்தோம்? இல்லையே.
சாமி.
போட்டில் ஏறினவன் பாதியிலே கடலில் வந்தவன்லாம் இருக்கிறான். ஏறும்போது சொன்னானே ஊந்ததை சொன்னானா? ஐயா வந்து ஒரு ஓடத்தில் போட்டில் ஏறி ஓடத்தை ஓட்டினாரு. ஆ வாங்கப்பா வாங்கப்பான்னு ஏற்றுனாரு. அதுக்கப்புறம் பாதியிலே குடிச்சிட்டானே. கூட்டத்தில் ஐயாவை மறந்துட்டாரே. ஆயிரக்கணக்கான கூட்டம்பா, நாலு பேர் இருக்கும்போது தெரிஞ்சது, டேய் நீ என்ன பாடம் பண்ண நீ என்ன பாடம் பண்ணன்னு கேட்டார் ஐயா. ஆயிரம் பேர் வரும்போது கேட்க முடியலையே. இவன் அப்படியே ஒன்றாம் கிளாஸ்ல உட்காந்துக்கிறானே, எங்கேருந்து மாறுறது? மாறவே முடியாது. ஏன் மாற முடியாது? உலகம் யாரையும் விட்டு வைக்காது. அது இன்பத்தை தேடி தான் போகும். இந்த பாதை இன்பமான பாதையா? கிடையாது. இன்பத்தை தூக்கி போட்டுட்டு துன்பத்தை தேடி போற பாதை. துன்பத்தை தேடி போறவனுக்கு மட்டும்தான் முடிவான இன்பம் கிடைக்கும். இன்பம் இன்பம் போறவனுக்கு முடிவான நரகம் மட்டுமே கிடைக்கும். எல்லாரும் மனுஷன் தானே. அவனை சொல்லி குத்தம் இல்லை சாமி. அவனை ஆரம்பத்துலேருந்து பூஜை புனஸ்காரம் பண்ணி வந்தவனா?
இல்லை சாமி.
இல்லையே. எவ்வளோ தொழிலை பார்த்தவனே. வட்டி கூட்டம்லாங்கிறான்ல, வட்டி கூட்டம் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா?
சரிங்க சார்.
உனக்கு வந்து நீ வட்டிக்கு வாங்கிட்ட, கண்டிப்பாக இந்த ஒன்றாந்தேதி வருவான், வட்டி வச்சாகணும். வட்டி வைக்கலன்னா என்ன பண்ணுவ?
அப்படிங்களா?
தோல்ல துண்டை போட்டு கழுத்தை இறுக்கி இன்னைக்கு நீ வச்சாகணும்னு சொல்லக்கூடிய கேரக்டர்லாம் வந்துக்கிறான் சாமி. அது இயற்கையில ஊர்ன குணமாச்சு. அது பணம் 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 ஓடின கூட்டமாச்சு. அது திடீர்னு மாறுமா? மாறாத. அதுக்கு தான் ஐயா தெளிவாக சொல்கிறேன், கர்ப்பத்தில் கெட்டு போனோன்னு திருத்தவே முடியாது. அவன் கடவுளுக்கே பக்கத்தில் போய் உக்காஞ்சாலும் கடவுளை மாற்ற முயற்சி பண்ணணும் தானே, இவன் ஒரு நாளும் கடவுளாக மாட்டான். புரியுதா சொல்றது? ஆகையினால யாரையும் மாற்ற முடியாதுன்ற முதல்ல உண்மையை புரிஞ்சுக்கணும். மாற வேண்டியது எல்லாம் நாம மட்டும்தான். புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அதனால இது அதை போகணும்னு அதை யோசனை பண்ணோம்னா நமக்கு வேதனை மட்டும்தான் மிச்சம். அவன் அவன் செஞ்ச பாவத்தை அவன் அவன் வாழ்க்கையிலேயே அதை தின்னு முடிப்பான். எல்லாரும் விவசாயி மாதிரி தான். போட்டதெல்லாம் விவசாயி என்ன பண்றான், விதைச்சிட்டே ஊருக்கு அறுவடை பண்றான். ஆனா நாம கூட விவசாயி தான். நான் போட்டதெல்லாம் ஊருக்கெல்லாம் சாப்பிடாது, நானே தான் சாப்பிட்டாகணும். நல்லதை போட்டால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். போட்டதெல்லாம் கெட்டதா போட்டோம்னா சாப்பிட முடியாதே, கண் கலங்குமே, வாய் நோவுமே, முடியுமா? இதெல்லாம் அவன் அவன் காலத்திலே அவன் அவனே தின்னு தீர்ப்பான் சாமி. அதனால யாரை பற்றி கவலைப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஐயா எவ்வளோ விதமா எவ்வளோ பெரிய விஷயத்த தெளிவாக சொல்லிட்டாரு. யாரும் திருந்தலையே, இனிமேலும் திருந்துவான்னு நினைக்கிற வாய்ப்பே கிடையாது. அதனால நாம போற வழியில தெளிவா போயினே இருப்போம். அவனுக்கான தண்டனையை இறைவன் கண்டிப்பா கொடுப்பான். இறைவன் வந்து கடைசி நேரத்துல அள்ளி அணைச்சானா முக்தி மோட்சம். யமன் வந்து அள்ளி அணைச்சானா யாருக்கிட்ட போவோம்? யமனும் வருவான்ல, அவங்க அவனுக்கு பாரபட்சமே கிடையாது. ஐயோ ரொம்ப நல்லவருங்க, அவன் தூரமா நிற்க போறான், கிடையாது. நீ நல்லவனா வாழ்ந்தாலும் கெட்டவனா வாழ்ந்தாலும் யமன் உன் வா வீட்டு வாசல்ல நிற்பானே. அப்படி ஒரு நாள் வருமே, அவன் வர்றதுக்கு முன்னாடி இந்த உடம்ப ஒரு வழி பண்ணிடுவானே. அதுக்கெல்லாம் விமோச்சனமே கிடையாது. அது எல்லாத்தையும் பாதை தவறி போன எல்லா ஆடும் கண்டிப்பாக அதை அனுபவிக்கும். பாதையில் போகிற எல்லா ஆடும் எங்கே போய் சேரணுமோ அதை குருநாதர் ஓட்டின்னு போவார். அதனால தான் ஞானிகள் மகான்கள்லாம் எங்கேருந்து மேய்ச்சாங்க தெரியுமா? மாடு மேய்ச்சிக்கிறாங்க, ஆடு மேய்ச்சிக்கிறாங்க. ஏன் ஏன் இதெல்லாம் மேய்ச்சாங்க? வேற எதனா பண்ணிட்டு வந்துருக்கலாமே. அவங்களுக்கு தெரியும். முதல்ல இந்த அஞ்சறிவு ஜீவன் மாதிரியே ஊருக்குள்ள அஞ்சறிவு ஜீவன் தாங்குது, எதுக்குமே ஆறறிவு கிடையாது. அப்போ நீ அதை போய் மேய்க்கணும்னா முதல்ல இதுகிட்ட இருந்து பழகிக்கோ. ஏன் மேய்ச்சாங்க தெரியுதாப்போ? ஞானிகள் மகான்கள்லாம் ஆட்டு சந்தையும் மாட்டுகள் ஏன் மேய்ச்சாங்கன்னா இதுதான் காரணம். நம்ம குருநாதரோட முதல்ல மாடு மேய்ச்சிருந்தவர் தான். ஏன்னா அதே மாதிரி ஒரு கூட்டத்தை நாளைக்கு மேய்க்க போற, முதல்ல இதுகிட்ட நீ மல்லு கட்டிக்கோ அப்படின்னு ஞானிகள் எல்லாரும் எங்கேருந்து வந்தாங்க?
உலகம் ஃபுல்லாக இது நடந்துனுது சாமி. மனுஷன் மாறவே மாட்டான். அவனுக்கு தெரியும் தப்புன்னு. பண்றவன் எல்லாருக்கும் தப்புன்னு தெரியாம பண்ணிக்கிறான், தெரிஞ்சே தான் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு அவன் சந்தோஷம் தான் முக்கியம். ஆனா ஒரு ஞான பாதையில போறவனுக்கு அவன் சந்தோஷம் முக்கியம் இல்லை. என்ன மாதிரி தானே எல்லாரும் நினைக்கிறோம் தானே ஆன்மீகவாதி. அந்த மாதிரி நினைச்சாதானே ஆன்மீகவாதி. அந்த பக்குவத்துக்கு வந்தா தானே அவன் ஆன்மீகவாதியாக இருக்கிறான்னு அர்த்தம். அந்த பக்குவம் இல்லை. யாரோ ஒன்றா இருப்பேன், யாரோ ஒன்றா அடிப்பேன் அப்படின்னு போனா அவன் தடம் மாறி போயிட்டான். தடம் மாறி போனவன் எங்கே போவானோ அங்கே போயிடுவான். அதனால் அவனை பற்றிலாம் கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம் போகிற வழியில் கரெக்டாக போய் எங்கே போய் சேரணுமோ சேருவோம், கண்டிப்பாக போய் சேருவோம்.